அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் எட்டு, பரதன் காலம். உயர்ந்த மனிதம் கொண்ட ராமனையும் ஒழுக்கமில்லாதவன் என்று பொய்க்குற்றம் சாட்டினரோ என்று பரதன் கேட்டான். பாடல் எண் எண்ணூற்றி முப்பத்தி நான்கு. முழு எடையும் தங்கத்தை முழுதான தெய்வத்தை பழுதடையா வைரமென பார்வாழும் மெய்யன்பை அழுக்கடையா நெஞ்சத்தை அவனி உயர் மனிதத்தை ஒழுக்கமில்லான் என பொய்மை உரை தீயும் பெய்தனரோ. இதுவே எண்ணூற்றி முப்பத்தி நான்காவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். முழு எடையும் தங்கத்தை முழுதான தெய்வத்தை என்ற முதல் வரிக்கான விளக்கம். தங்கத்துக்கு உலகிலே மதிப்பு அதிகம். தங்கம் ஒரு தூய்மையான உலோகம் என்பதால் ஒரு மனிதனுடைய குணத்தின் மேன்மையை சொல்வதற்காக அவன் தங்கத்தை போன்றவன், தங்கம் அவன் குணத்தால் தங்கம் என்று சொல்லுவது உலக வழக்கம். அதை போலவே ராமன் தன்னுடைய முழு எடையுமே தன்னுடைய முழு உள்ளமுமே தங்கம் என்று சொல்லக்கூடிய அளவிலே மிகவும் ஒழுக்கம் நிறைந்தவன், மிகவும் நல்ல குணம் மிக்கவன் என்பதால் அவ்வாறு நல்ல குணமும் நல்ல பண்பும் மிக்க அந்த ராமனை அந்த பண்பு மிக்க காரணத்தால் முழுமையான தெய்வம் என்று போற்றி புகழத்தக்க அளவிலே விளங்கக்கூடிய ராமனை பழுதடையா வைரமென பார்வாழும் மெய்யன்பை, பழுதே அடைந்து போகாமல் வைரம் போல் உறுதியாக இருக்கக்கூடிய உள்ளத்தை கொண்டவனாகிய ராமனை அவ்வாறு பழுதடையாத உள்ளம் கொண்டவனாக வைரம் போலவே பளபளப்புடன் பிரகாசத்துடன் இந்த உலகிலே வாழ்ந்து வரக்கூடிய மெய்யன்பு என்னும் உண்மையான அன்பாகவும் இறை அன்பாகவும் திகழக்கூடிய அந்த ராமனை அழுக்கடையா நெஞ்சத்தை அவனி உயர் மனிதத்தை எந்த காலத்திலும் அழுக்கு என்னும் இழுக்கு நேராமல் மிகவும் தூய்மையான நேர்மையான நெஞ்சத்தை கொண்டு விளங்கக்கூடிய அந்த ராமனை அவ்வாறு தூய்மையான நெஞ்சத்தின் காரணத்தால், தூய்மையான நெஞ்சத்தை கொண்டதன் காரணத்தால் இந்த அவனி என்னும் உலகிலே மிகவும் உயர்ந்து நிற்கக்கூடிய மனிதம் என்னும் போற்றத்தக்க மனித பண்புகளை நிறைந்து மனித பண்புகளை மிகுந்தவனாய் மனித பண்புகள் மிகுந்தவனாய் பெரிதும் உயர்ந்தவனாய் பண்பாளனாய் விளங்கும் அந்த ராமனை ஒழுக்கமில்லான் என பொய்மை உரை தீயும் பெய்தனரோ. அவ்வாறெல்லாம் மிகவும் ஒழுக்கம் மிகுந்த உயர்ந்த குணம் கொண்டவனாக விளங்கக்கூடிய ராமனையும் கூட ஒழுக்கம் இல்லாதவன் என்று இழிகுணத்தார் எவரோ ஒரு இழிவான பழியை ராமன் மேல் சுமத்தி தம்முடைய இழிகுணத்தை அவர்கள் வெளிப்படுத்தி உள்ளார்களோ, அவ்வாறு அந்த இழிவான அந்த குற்றச்சாட்டினை அவர்கள் தீயை பொழிவது போல், அவர்கள் மழை தீ மழையே பொழிவது போல் ராமன் மேல் குற்றச்சாட்டினை அவ்வாறு சுமத்தியுள்ளார்களோ என்று பரதன் தன் தாயிடத்திலே கேட்டான். இதுவே எண்ணூற்றி முப்பத்தி நான்காவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எண்ணூற்றி முப்பத்தி ஐந்தாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். இறையருளால் அடியேன் இயற்றிய நல்லதோர் இலக்கியத்தையே செல்வராமாயண காவியமாக உங்கள் முன் தொடர்ந்து வழங்கி வருகிறேன். உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தந்து இந்த புதிய Ramayana காவியத்தை அனைவரிடத்திலும் கொண்டு சேர்க்குமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.